Welcome to TN Job Updates. TN Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு கூட்டுறவுத்துறையிலிருந்து வந்த ஒரு முக்கியமான அறிவிப்பை தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள், அப்போ தான் ஃபுல் டீட்டெயிலையும் தெரிஞ்சுக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக நம்மளோட வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழ்நாடு Cooperative பேங்க்கில் உள்ள எம்ப்ளாயி அசோசியேஷன் வந்து ஒரு சஜஷன் வந்து வச்சுருக்காங்க. அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் வந்து தமிழ்நாடு Cooperative பேங்கோட ரெக்யர்மெண்ட் எல்லாமே வந்து IBPS வழியாக ரெக்யர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இன்னும் வந்து பெட்டரான எம்ப்ளாயிஸ் வந்து கிடைப்பாங்க அப்படின்னு ஒரு வேண்டுகோளை தான் வந்து வச்சுருக்காங்க. இந்த ஐபிபிஎஸ்னால் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இருந்தாலும் நம்ம சின்னதாக ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்துடலாம். இந்த IBPS வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைவேட் ரெக்யர்மெண்ட் ஏஜென்சி. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் ஆல்ரெடிலாம் வந்து ஏகப்பட்ட நேஷ்னலைஸ் பேங்க்கெல்லாம் வந்து எக்ஸாம்ஸ் வந்து காண்டக்ட் பண்ணி எம்ப்ளாயிஸை வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாமும் அவங்கக்கிட்ட கொடுத்தா நல்லா இருக்கும். IBPS conduct பண்ணுற எக்ஸாம்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். ஸோ அதனால் தமிழ்நாடு Cooperative பேங்க் எம்ப்ளாயி அசோசியேஷன்லேருந்து வந்து பெட்டரான எம்ப்ளாயிஸ் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயப்படாதீங்க, ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு சின்ன சஜஷன் தான். ஸோ இதை வச்சு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக DRB SRBக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கூடிய விரைவில் வரப்போகுது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட் டேலண்டட் யங்ஸ்டர்ஸ் வந்து கிடைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கன்சிடர் பண்ணுறாங்க. IBPS பார்த்திங்கன்னா ஒரு காஸ்ட்லியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்ட ஒரு ஏஜென்சி. ஏன்னா இவங்க எடுத்து கண்டக்ட் பண்ணணும்னா இவங்களுக்குன்னு ஒரு கிரேடு வந்து இருக்குது, குவாலிட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட் வந்து ஹெவி ஆகும். ஸோ இப்போதைக்கு பட்ஜெட் அலோகேட் வந்து பண்ண முடியாது. பட் ஃப்யூச்சரில் கூட வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் தான் வந்து நமக்கு வந்திருக்கு. ஆனால் TNPSC கூட கொடுக்கலாம், என்ன வேணால் நடக்கலாம். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து ஜனவரி பிப்ரவரியில் வந்து வர வாய்ப்புகள் வந்து இருக்குது. நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா பேக்ஸ் டிசிசிபி பேங்க்ஸுக்கெல்லாம் வந்து வேக்கன்சி லிஸ்ட்டை வந்து கேட்டிருக்காங்க. பேக்ஸ்னால் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம், இவங்க எல்லாத்துக்குமே வந்து வேக்கன்சி லிஸ்ட்டு வந்து கேட்டிருக்காங்க.
ஸோ நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சிடுங்க. டைம் கம்மியாக தான் இருக்குது. நோட்டிஃபிகேஷன் வந்து ஒரு 45 டேஸ்லேயே வந்து எக்ஸாம்ஸை வந்து கண்டக்ட் பண்ணிடுவாங்க. இப்போ இருந்தே வந்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ இருக்க சிலபஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். ஸோ இப்போவே நம்ம கிளியர் பண்ணிட்டா நல்லது. இந்த IBPS TNPSCக்குள்ளலாம் போயிடுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். நோட்டிஃபிகேஷன் கூடிய விரைவில் வரப்போகுது. இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நமது தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு KR Periyakaruppan அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது ரேஷன் கடைக்கான பணி நியமனம் முடிஞ்சதும் இந்த கூட்டுறவு வங்கிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால் நீங்கள் TRB SRBக்கு படிக்க ஆரம்பிச்சிடுங்க. நம்ம சேனலில் TRB SRB syllabus full details வந்து போட்டிருப்போம். அது மட்டும் இல்லாமல் TRB SRB previous year கொஸ்டின்ஸ்லாம் வந்து நம்ம சேனலில் வீடியோவாக போட்டிருப்போம். பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது TN job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.